திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
நாம் இன்னைக்கு அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ். இந்த திருப்புகழ் சோமநாதமடம் அப்படின்ற தலத்தில் ஒருவழிபடாது அப்படின்ற பாடலை எடுத்து கொடுத்துருக்காரு. நான் இன்னைக்கு வேறு பாடல் எடுத்து வச்சேன். சரி, நம்ம முன்னாடியே கொஞ்சம் எடுத்து எதையாவது பாடுறதுக்கு ட்ரை பண்ணி பார்க்கலான்னு எடுத்து சுவாமி மலை தலத்தில் ஒரு பாடலை எடுத்தேன். எடுத்து வச்சுட்டு என்ன பண்ணேன், அது மனசில் பதிவே இல்லை, டக்குன்னு கைப்பட்டு போயிடுச்சு. என்ன தலம் நம்ம பார்த்துன்னு இருந்தோன்றதை மறக்கடிச்சிட்டாரு. சரி, தேடி தேடி பார்த்தேன், எதுவும் கவனத்துக்கு வரவே இல்லை. சரி, வேறு ஏதோ ஒன்று எடுப்போன்னு எடுத்தால் சுவாமி இந்த சோமநாத மடம்னு எடுத்து கொடுத்தாரு. இந்த பாட்டை நான் எடுத்து வச்சுட்டு இந்த கேமராவை ஆன் பண்ணி எடுத்தால் தான் நான் போட வர முடியுது. கேமராவை ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம எடுக்கலான்னு எடுத்தேன், அந்த பாட்டு கைப்பட்டு உள்ளே போயிட்டு அது என்ன தளத்தில் பார்த்துருந்தோன்றதும் என் கண்ணை கட்டிட்டார். இப்போ நான் இந்த பாட்டை எடுத்து பார்த்த பிறகு அது என்ன தலம்ன்றது, சுவாமி மலை தலம்ன்றது ஞாபகம் வருது. அப்போ கூட வரி ஞாபகம் வரல, என்ன வரி பாடணுன்றது ஞாபகம் வரல. பார்த்தீங்களா, நான் தான் சொல்கிறேனே, அன்னைக்கு அன்னாடம் அவர் எடுத்து கொடுக்கறத தான் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குறேன். இன்றைக்கி இது அருமையான வாழ்த்தை உங்களுக்கு கொடுக்கணும்னு இருந்திருக்கிறாரு. நான் எதையாவது எடுத்த கொடுக்க முடியுதா பார்த்தீங்களா? என்னுடைய முயற்சி எதாவது பழிச்சுதா? ஒன்றும் கிடையாது. அவர் என்ன கொடுக்குறாரோ அதை தான் உங்களுக்கு சுட சுட கொண்டு வந்து கொடுக்குறேன். அருணகிரிநாதரையே நாம் என்ன பாடுறோமோ அந்த பாட்டுக்கு நாம் தான் வந்து தலைப்பு வைக்கணும். ஆனால் அப்படி கிடையாது. அருணகிரிநாதரை எழுப்பி அருணகிரி திருப்புகழ் பாடுனார். அவர் பாட போகிற பாட்டுக்கு இவர் தலைப்பு வச்சார் திருப்புகழ்னு. அந்த மாதிரி நான் எடுத்து எதையாவது உங்களுக்கு சொல்லலான்னா சொல்ல இல்லை, என் மூலம் உங்களுக்கு முருகப்பெருமான் வந்து வாழ்த்துரைக்கிறாரு, சொல்கிறாரு, நன்மையே நடக்கணும்னு உங்களுக்கு அறிவுறுத்துறாரு. இதையெல்லாம் கேட்காம போனீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் இல்லைன்னு அர்த்தம். இந்த புத்தம் புது நாளில், ஆங்கில புத்தாண்டு முதல் நாளில் உங்களுக்கு வாழ்த்து சொல்கிறதுக்காக முருகப்பெருமான் அருமையான திருப்புகழ் எடுத்து கொடுத்துருக்காரு. அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். திருவாசகம் படிக்கிறோம், ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சொல்கிறீங்கன்னு நான் நினச்சிக்கூடாது. இறைவனுக்கு தெரியாத மொழின்னு ஒன்று இருக்குதா?
கிடையாது. எல்லாத்தையும் படைச்சது அவர் தான். தமிழ், தெலுங்கு, இங்கிலீஷுன்னு இன்னும் என்னென்னமோ மொழிகள்லாம் எல்லா மொழியும் அவருக்கு தெரியும். ஆனால் நம்மளுக்கு படித்தா தான் தெரியும். ஆகையினால் இன்ன மொழி இன்ன இதுன்றது இன்ன இதுன்னெலாம் கிடையாது அவருக்கு. எல்லாமா நீ என்னவா நினைக்கிறியோ நான் அப்படியா வரேன்னு சொல்கிறவர். ஆகையினால் மொழி மதம் எல்லாம் கடந்து நிற்கிற பேரருள். வாங்க இப்போ நம்ம இந்த திருப்புகழை பாடுவோம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்,
இதை முதல்ல பிரித்து எழுதுனதை பாடிட்டு அதுக்கப்புறம் இதுக்கான சொல் விளக்கத்தை பார்த்துட்டு அதுக்கு பிறகு நம்ம சேர்த்து எழுதுனதை பாடுவோம்.
லைக் பண்ணுங்கள்.
மிகவும் கஷ்டமான பாடல், பெரிய பாடல். பாருங்கள், கேளுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் அனைவருக்கும் மறுபடியும் சொல்லிக்கிறேன், ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம இன்றைக்கி புது வருடத்தில் காலடி எடுத்து வைக்கிறோம். கடந்த கால கஷ்டங்கள்லாம் தொலையட்டும். வருங்காலம் இறைவனுடைய திருவடியை நம்ம சிந்தித்திருந்தால் நல்லதே நடக்கும்னு நினச்சிக்கின்னு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
திருச்சிற்றம்பலம். ஒரு வழிபடாது மாயை இருவினை விடாது நாளும் உழலும் அனுராக மோகம் அனுபோகம் உடலும் உயிர் தானுமாய் உணுணர் விலோரு காலிராத உளமுனெகிழ்வாகு மாறு. அடியேனுக்கு இரவு பகல் போன ஞான பரமசிவயோக தீரமென மொழியும் விசுபாச கனகோபயம படரை மோது மோன உரையில் உபதேசவாலை எனது பகை தீர நீயும் அருள்வாயே. அறிவையொரு பாகமான அருணகிரி பூத அருணகிரிநாதர் பூசை அடைவு தவறாது பேணும் அறிவாளன் அமணர் குலகாலனாகும் அறியாதவராஜராஜன் அவனி புகழ் சோமநாதன் மடமேவும் முருகா. பொறு சூரர் சேனை முறிய வடமேரு வீழ முகரசலராசி வேக முனிவோனே. மொழியும் அடியார்கள் கோடி குறை கருதினாலும் வேறு முனிய அறியாத தேவர் பெருமாளே. இதுக்கான சொல் விளக்கத்தை பார்ப்போம்.
ஒரு வழியில் நிலைத்து நிற்க முடியாமல் மாயையும் என் நல்வினை தீவினைகளும் என்னை விடாமல் தினந்தோறும் அலைச்சல் விளைக்கின்ற காம லீலையாகும் மோக அனுபவத்தில் ஈடுபட்டு என் உடலையும் என் உயிரையும் மட்டுமே எண்ணிக்கொண்டு நீ உள்ளாய் என்னும் உணர்ச்சி ஒரு காலும் இல்லாது என் உள்ளமும் நெகிழ்ந்து கசிந்து உருகுமாறு சொல்கிறார் பாருங்க. ஒரு வழியில் அதாவது நிலைத்து நிற்க முடியாது. ஒரு வழியிலையும் நம்ம எதையாவது ஏதாவது நினச்சோம்னா திட சிந்தனையாக இருக்கணுன்றதை சொல்கிறார். மாயையும் என் நல்வினை தீவினைகளும் என்ன விடாமல் துரத்துது. நாம் நல்லதை நினச்சின்னு இருக்கணும்னு நினச்சா கூட நம்மளுடைய தீவினை என்ன பண்ணுது, நம்மளை கெட்டது செய்ய தூண்டுது. அந்த மாதிரிலாம் தினந்தோறும் அலைச்சல் விளைவிக்கின்ற லீலையாகும் மோக அந்த கஷ்டமான அனுபவத்தில் நான் இருக்கிறேன். அந்த மாதிரிலாம் என்னை பற்றியே நினச்சி என் உடம்பு பற்றியே என்னை பற்றியே நான் கவலைப்பட்டுன்னு இருக்கிறேனே, என் உள்ளமும் நெகிழ்ந்து கசிந்து உருகுமாறு அடியனுக்கு இரவும் பகலும் கடந்த ஞான பரசிவ யோகம்தான் தைரியத்தை தர வல்லது என்று மொழிந்து காட்டுவதும், இந்த மாதிரியே இருக்கிற எனக்கு நல்ல ஒரு உங்களுடைய திருவடியை தந்து என் ஞான பரமசிவ யோகம்தான் எனக்கு தைரியத்தை தர வல்லது, அதை எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு முருகப்பெருமான்கிட்ட. பாச கயிறை வீசும் மிகுந்த கோபம் கொண்ட யமதூதர்களை மோதி விரட்டி அடிக்கக்கூடியதுமான பேச்சில்லாத மௌன நிலையான ஞான உபதேசம் என்ற வாளை எனது உட்பகை புறப்பகை யாவும் ஒழிய நீ அன்போடு அருள்வாயாக. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். அன்னை வாழை ராஜ ராஜேஸ்வரி அம்பாள் தான் நம்மளை சிவபெருமான் கிட்ட கூட்டிகிட்டு போவாங்களாம். அதுதான் நான் சொல்கிறது, அன்னையோட போங்க, அன்னையோட போங்க, சீக்கிரமாகவும் போகலாம். அன்னையோட போனால் நம்மளுக்கு எந்த இடரும் வராது. நான் தனியாக தான் போவேன்னு போனீங்கன்னா முட்டி மோதி நம்ம விழ வேண்டியது தான். ஏன்னா எப்படியா நேராக போய் சூரியனில் நேரடியாக போக முடியுமா? முடியாது. அன்னை தன்னொளியில் நம்மளை கூட்டிகிட்டு போய் அப்பாவோட ஐக்கியமாக வைப்பாங்க. அதை அருமையாக சொல்லியிருக்கார் பாருங்க. யம தூதர்கள் பாச கயிற்றை என் மேலே வீசும்போது அவங்க கடுமையானவங்க. அந்த மாதிரி மோதி விரட்டி அடிக்கக்கூடியதுமான பேச்சில்லாத மௌன நிலையான அந்த நேரத்தில் ஞான உபதேசம் என்ற வாளை அம்மா ராஜராஜேஸ்வரி எனது உட்பகை புறப்பகை, எனக்கு உள்ளே இருக்கிற பகையும் வெளியில் இருக்கிற பகையும் யாவும் ஒழிய நீ அன்போடு அருள்வாயாக.
ஆத்தா வந்தாள்னா நம்மளுடைய பகையெல்லாம் ஒழிஞ்சு நம்மளை நல்ல வண்ணம் நம்மளை பாதுகாத்து கூட்டிகிட்டு போவா அப்படின்றாரு. தேவியை ஒரு பாகத்தில் கொண்ட அருணாச்சலேஸ்வரர் பூஜையை ஒழுங்கு தவறாமல் புரிந்து வருகின்ற அறிவாளியும் சமணர் குலத்துக்கு ஒரு யமனாக தோன்றியவனும் அருமையான தவங்கள் பல செய்த தவராஜனும். அதாவது சமணர்களை ஒழிக்க வந்தவர் ஞானசம்பந்தர், சமணர்களை பாடினவர். ஏன்னா இவர் அருணகிரிநாதர் என்ன சொல்கிறாரு, முருகர் தான் ஞானசம்பந்தர் அப்படின்றாரு. ஆகையினால சமணர்கள் குலத்துக்கு ஒரு யமனாக தோன்றியவனும் நீதான், அருமையான தவங்கள் பல செய்த தவராஜனும் நீதான், இந்த உலகெல்லாம் புகழ்பவனும் ஆன சோமநாதனுடைய ஊராகிய சோமநாதன் மடத்தில் வீற்றிருக்கின்ற முருகோனே, இந்த மடத்தில் வீற்றிருக்கிற முருகப்பெருமானே, போர் செய்த சூரர்களின் சேனை முறிப்பட்டு அழியவும், வடக்கு திசையிலுள்ள மேருமலை பொடிபட்டு விழவும், சங்குகளை கொண்ட கடல் வெந்து வற்றவும் கோபித்தவனே, உன்னை துதிக்கும் அடியவர்கள் கோடிக்கணக்கான குறைகளை கருதி உன்னிடம் முறையிட்டாலும் அவர்கள் எண்ணத்துக்கு மாறாக அவர்களை கோபிப்பது என்பதையே அறியாத தேவர் பெருமாளே. பார்த்தீங்களா, அவருடைய கோபத்தினால கடல் வத்தி போச்சு, மேருமலை உடஞ்சி போச்சு, இப்படியெல்லாம் இருந்தாலும் அடியார்கள் மேலே அவருடைய கோபத்தை காட்டவே மாட்டார். அவ்வளோ ஒரு அன்பு கனிந்த பார்வை பார்த்து நம்மளுடைய குறையெல்லாம் களையக்கூடியவர். அவங்களுடைய எண்ணத்துக்கு மாறாக அவர்களை கோபிப்பது என்பதையே அறியாத தேவர் பெருமாளே, நாம் எந்த குறை செஞ்சாலும் அதையெல்லாம் அவர் பொருட்படுத்தாது நம்மளை காக்கக்கூடியவர். நாம் கூப்பிட வேண்டியது ஒன்று தான் தேவை, கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து அருள் பாலிப்பவர். பாருங்கள், இப்போ இதுக்கான சந்தத்தை பார்ப்போம். சேர்த்து எழுதுன பாடும் சந்தம் பாருங்க, கஷ்டமான சந்தம். தன தனன தான தான தன தனன தான தான தன தனன தான தான தனதானா. தன தனன தான தான தன தனன தான தான தன தனன தான தான தனதானா. தாவி தாவி ஓடணும், அது மாதிரி அங்கே கொடுத்துருக்காரு எழுத்துக்களை. பாருங்கள், நம்ம பொறுமையாக தான் பாடுறோம். ஏன்னா எனக்கும் அவ்வளோ நான் சொல்லியிருக்கேனே, எந்த வகுப்புலேயும் நான் போய் படித்ததில்லை. இது முருகப்பெருமானே எனக்கு கொடுத்தது.
திருச்சிற்றம்பலம். ஒரு வழிபடாது மாயை இருவினை விடாது நாளும் முழலும் அனுராக மோக அனுபோகம். ஒரு வழிபடாது மாயை இருவினை விடாது நாளும் முழலும் அனுராக மோக அனுபோகம். உடலும் உயிர் தானும் மாயு உணர்வில் ஒரு காலிராத உளவு முன்னெகிழ்வாகுமாறு அடியேனு. உடலும் உயிர் தானுமாயு உணர்வில் ஒரு காலிராது உளவும் நெகிழ்வாகுமாறு அடியேனு. இரவு பகல் போன ஞான பரமசிவயோக தீர மெனமொழியும் வீசு பாச கனகோப. இரவு பகல் போன ஞான பரமசிவயோக தீர மெனமொழியும் வீசு பாச கனகோப. யம படரை மோது மோன உரையிலூப தேசவாலை எனது பகை தீர நீயும் அருள்வாயே. யம படரை மோது மோன உரையிலுப தேசவாலை எனது பகை தீர நீயும் அருள்வாயே. அறிவையொரு பாகமான அருணகிரிநாதர் பூசை அடை உதவராது பேணும் அறிவாளன். அறிவையொரு பாகமான அருணகிரிநாதர் பூசை அடை உதவராது பேணும் அறிவாளன். அமணர் குலகாலனாகும் அரியவதராஜராஜன் அவனி புகழ் சோமநாதன் மடமேவும். அமணர் குலகாலனாகும் அரியதவராஜராஜன் அவனி புகழ் சோமநாதன் மடமேவும். முருக பொரு சூரர் சேனை முறிய வடமேரு வீழ முகர சலராசி வேக முனிவோனே. முகர பொரு சூரர் சேனை முறிய வடமேரு வீழ முகர சலராசி வேக முனிவோனே.
மொழியும் அடியார்கள் கோடி குறை கருதினாலும் வேறு முனிய அறியாத தேவர் பெருமாளே. மொழியும் அடியார்கள் கோடி குறை கருதினாலும் வேறு முனிய அறியாத தேவர் பெருமாளே. திருச்சிற்றம்பலம். எவ்வளோ அருமையான பாடல் பார்த்தீங்களா? அந்த யா மா அப்படின்னு சொல்லி நடு எழுத்துங்களில் நீட்டி நீட்டி ராகத்தை போட்டிருக்காரு. ஒரு வழிபடாது மாய இருவினை விடாது நாளும் முழலும் அனுராக மோக அனுபோகம் உடலும் உயிர் தானுமாயுணர்வு ஒரு காலிராது உளவும் நெகிழ் மாவாறு மாறு அடியேனுக்கிரவு பகல் போன ஞான பரமசிவயோகம் தீர மெனி மொழியும் வீசபாச கனபோக யமபடரை மோது மோன உரையுள் லுபதேவ வாளை எனது பகை நீய பகை தீர நீயும் அருள்வாயே. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. உங்களுக்கு மறுபடியும் சொல்லிக்கிறேன், அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த திருப்புகழை பாடி நம்மளுடைய வருங்காலத்தை பொற்காலமாக மாற்றிக்குங்க. பாட முடிஞ்சவங்க பாடுங்க, பாட முடியாதவங்க கேளுங்க. இது தேவாரம் திருவாசகம் திருப்புகழ்னா என்னான்னு தெரியாதவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதை அனைவரும் கேட்டு முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதத்தை இன்னைக்கு இந்த ஆங்கில புத்தாண்டில் அனைவரும் பெறணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.